Hi friends, welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து சூப்பரான டேஸ்டியான ஆற்று மீன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிற பார்க்கலாம். இது எங்கள் ஊர் சைடு ஆற்றுல பிடிச்ச மீனுங்க. இது மண்பானையில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மீன் பார்த்திங்கன்னா 1 கிலோ மீன் அளவுக்கு எடுத்துருக்குறோம். இப்போ இதில் தான் செய்ய இப்போ இந்த மீனை வச்சு தான் நம்ம வந்து மீன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த மீனை பார்த்திங்கன்னா நல்லா வந்து செதிலெல்லாம் எடுத்துட்டு நல்லா மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீன் வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி வணக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கலாம். சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வெந்தயம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் வெங்காயம் எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 4-5 கட்டை பூண்டு எடுத்துக்கோங்க. பல் குருமிளகு சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 2 வரமிளகா சேர்த்திக்கோங்க. இப்போ 2 பெரிய பழமும் ஒரு மீடியம் சைஸு சின்ன பழமும் எடுத்துருக்கிற தக்காளி அதையும் இதில் கட் பண்ணி போட்டு நல்லா வணக்கி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மண் சட்டியில் தான் நான் மீன் குழம்பு செய்ய போகிறேன். இது சூப்பராக இருக்கும், கிராமத்து ஸ்டைலில் நல்லா மணமாக இருக்கும். இப்போ தேவையான அளவு ஆயில் சேர்த்திட்டு வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திட்டு 2 வரமிளகா சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயத்தையும் சேர்த்திட்டு கல்லுப்பு சேர்த்தி இப்போ இதை நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வரணும். ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதில் நல்லா கரைச்சி சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் 2 தனி மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். மல்லித்தூள் சேர்த்திக்கலாம் 2 ஸ்பூனு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கங்க டீஸ்பூனில். அப்புறம் வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ இதையெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்திக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது புளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா நம்ம மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அந்த பச்சை வாசம் போய் நல்லா வந்து ரெட்டிஸாக வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிளகா ஆட்டி வச்சுருக்கிறோமெல்லாம் அதை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அந்த மிளகு தண்ணியையும் சேர்த்திக்கங்க. சேர்த்திட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுக்கு உப்பு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீனுங்களையெல்லாம் தண்ணி இல்லாமல் சேர்த்திக்கணும். ஏன்னா தண்ணியோடு சேர்த்தனா மறுபடியும் வந்து குழம்பு தண்ணி மாதிரி ஆயிக்கும். உங்களுக்கு குழம்பு தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணியாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கெட்டியாக வச்சுக்கோங்க. கெட்டியாக வச்சா சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை தூவி ஈஸியான மெத்தடில் மண்பானையில் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோ மூலமாக காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிகினர்ஸாக இருந்தால் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Okay friends, bye bye, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.